ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா புளிப்பாக டேஸ்ட்டாக இந்த மீன் குழம்பு பார்க்கலாம். நல்லா காரசாரமாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் வந்து புளி எடுத்துருக்கேங்க. இந்த புளி வந்து தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இரநூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு, மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கரைச்சி வடிகட்டி எடுத்தாச்சு. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி தான் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் பொடி சேர்த்துக்குங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் பொடி சேர்க்குறேன். இந்த புளி தண்ணி கூட இந்த மிளகாய் பொடியை சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. மீனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி அலசி வச்சுருக்கேங்க. இதில் லைட்டாக வந்து மஞ்சள் தூள் தூவி கல் உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து குழம்புக்கு கூட சேர்க்குறப்ப மட்டும் இதை கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். நான் இதுலேருந்து பாதி எடுத்து மீன் ஃப்ரை பண்ண போகிறேன். பாதி வந்து குழம்பு வைக்க போகிறேங்க. இப்போ குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடேறிட்டு இது கூட வந்து வெந்தயம் சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து தான் செய்கிறேன். மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து சின்ன வெங்காயம் எடுக்கிறதுனால சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ரெண்டு ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டையும் வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதுலேருந்து பாதி வந்து நம்ம எடுத்துடலாங்க.
குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்கிறதுக்காக நான் வந்து இதுலேருந்து பாதி எடுத்து அரைச்சி நான் சேர்த்துக்க போகிறேன். பச்சை பச்சை மிளகாய் மட்டும் எடுக்காமல் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது கலருக்காக தாங்க சேர்க்குறேன். உங்கள்கிட்ட காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை பொருளுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளித்தண்ணிலேருந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் வந்து நான் கொஞ்சமாக வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். புளித்தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த மசாலா ஐட்டத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரையே வாஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் அரைச்சி சேர்க்குறனால குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால தான் வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம கல் உப்பு சேர்த்து மீன் வேறு கழுவிருக்கோம். அதனால் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். குழம்பு நல்லா வத்தி வரணுங்க. அப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா வத்தி வந்திருக்கு. இந்த டயத்தில் நம்ம மீன் சேர்த்துக்கலாங்க. எல்லா மீனும் சேர்த்தாச்சு. மீன் வந்து குழம்புக்குள்ள நல்லா முங்கி இருக்கணும். அப்போதான் மசாலா ஐட்டம்லாம் எல்லாம் வந்து மீனில் இறங்குங்க. அதனால கரண்டியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கலாம். பாருங்க, மீன் எல்லாத்தையும் நல்லா குழம்புக்குள்ளேயே முங்கி இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ மீன்லாம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி மட்டும் போட்டுடலாங்க.
எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டுடலாம். பாருங்கள், மீனெல்லாம் நல்லா உடையாமல் முழுசு முழுசாகவே அப்படியே இருக்குது. உடனே வந்து இந்த மீன் குழம்பு ஓப்பன் பண்ணாமல் ஒரு பத்து நிமிஷம் சென்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்குங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலாக இருக்குது பாருங்கள். லைட்டாக கிளறி கொடுத்துக்கலாம். மீனும் பார்த்திங்கன்னா உடையாமல் முழுசாக அப்படி அப்படியே இருக்குது. ஒரே மாதிரி மீன் குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு வந்து இட்லி தோசை கூட சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.